என்னுடைய கிராமம் விழுப்புரம் பக்கத்தில் பனமரப்பேட்டைன்னு ஒரு கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தவன். எப்பயுமே அங்கே போவேன் நான், அப்பப்போ போவேன். அதில் சில அனுபவங்கள்லாம் நீங்கள் பயண அனுபவங்களை கூட நீங்கள் கட்டுரையாக்கலாம். எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது சார். பயண அனுபவங்கள் நிறையா இருக்குது. நம்ம சுற்றி இருக்கிற உலகத்தை நம்ம பார்க்கணும், முதல்ல பார்க்கணும். இப்போ இந்த குதிரைக்கு பட்டி போட்டு போடுற மாதிரிலாம் போகக்கூடாது. நம்ம மனிதனுக்கு தான் அந்த பெருமையும் சிறப்புமே உண்டு. மே நம்ம மனிதனுக்கு தான் அந்த சிறப்பே உண்டு என்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு நம்ம வந்துட்டோம் பிறந்துட்டோம், நம்ம பார்த்தா ஏதோ ஒரு நம்ம தொழில் பண்ணுறோம் அப்படின்னு அதே சிந்தனையில் நம்ம பயணம் பண்ண வேலைக்கு ஆகாதுங்க. எங்கள் ஊருக்கு நான் கிராமத்துக்கு போய் உக்காந்துங்கிறேன், வெளியில் மழை பெய்யுது, உள்ளே மழைக்கு ஒதுங்கின மாதிரி இருக்கும். ஒரு ஆறு வருஷமாக பார்க்காத நண்பன் பரந்தாமனை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஓடு போய் வீட்டு உள்ளே உக்காடுறான். அவன் ஓட்ட நாற்காலியில் உட்காந்துங்கிறான், வீடு பூரா உள்ளே ஒழுகுது, வெளியிலே நிற்கலாம் போல இருக்குது. அம்மா மழை பெய்யுது உள்ளே. ஏண்டா பரந்தாமா ஓடு மாற்றக்கூடாதாடா, அம்மா மழை பெய்யுத உள்ளேன்னு. நான் கேட்டிருக்கப்படாது, கேட்டேன். அவன் சொன்னான் பாருங்க பதில், இப்போ எப்படி மாற்ற முடியும் மழை பெய்யுதுன்னா. நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. இப்போ இல்லைடா சித்திரை வைகாசியில் மாற்றலாம் இல்லையான்னு. அப்போ எதுக்கு மாற்றினா அப்போ தான் ஒழுவாதேன்னா. ஒரு ஓடு மாற்றுற விஷயத்திலே இவன் எப்படி இருந்தானா, இவன் ஓட்டு மாற்றுற விஷயத்துல இவன் எப்படி இருப்பான் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இல்லை ரொம்ப அது. அதனால தான் செவாலியர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போய் ஒரு நிருபரெல்லாம் பார்த்துருக்காங்க. உங்கள் நடிப்பு அபாரமானது, அற்புதமானது, உங்களுக்கு செவாலியர் விருது கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்னு. அட போங்கய்யா, என்னை விட ஒரு மாபெரும் நடிகன் இருக்கிறான், அது எங்கள் ஏரியாவில் இருக்கிறான், யார் அது அப்படின்னு இருக்கார். என் பேரில் ஒருத்தன் ஓட்டு போட்டு வந்துட்டான் இல்லையா. பதினஞ்சு வருஷமாக தம்பதியாக வாழ்ந்த ரெண்டு பேர் கல்யாண நாள் அன்றைக்கி வருது. அந்த அம்மா ஒரு கேசரி கொண்டாந்து கிண்ணத்தில் கொடுக்குது. வெடுக்க வெடுக்க வெடுங்க ரெண்டு வாயில் சாப்பிட்டு உக்காந்துட்டான். அந்த அம்மா கடுமையான கோபம் வந்தது. சண்டாள பவினிக்கு கல்யாண நாள், அதுவும் கேசரி கையில் கொடுத்துனேன், நல்லா இருக்குதுன்னு சொல்ல மாட்டுற, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டுற, இனிப்பு கூட இருக்குதுன்னு சொல்ல மாட்டுற, குறை இருக்குதுன்னு சொல்ல மாட்டுற, ஒரு அபிப்பிராயம் சொல்லாது, எப்படியோ மண்ணு மாதிரி வளர்த்துக்கிறான் உங்கள் அம்மா அப்படின்னு எப்பயோ போன அந்த அம்மாவுக்கு ஒரு பாட்டு. அவன் அமைதியாக இருந்தான். நான் சொன்னேன்னா பதினஞ்சு வருஷம் ஆகுதுடி நம்ம கல்யாணம் ஆகி, நான் இது வரைக்கும் எங்கேயாவது சொல்லியிருக்கேன்னா. அதான் ஏன் கேட்குறேன், வாயை மூடு, சத்தம் போடாது. பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம். ஆமாம், நானும் எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் சோபாவில் உக்காந்துருந்தோம். ஆமாம், இதே மாதிரி தான் கேசரி கொண்டாந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு நீ உள்ளே போட்ட. நான் சாப்பிட்டு நேருக்கும்போது எங்கள் அப்பா கேட்டான் ஒரு கேள்வி, எப்படின்னா. நல்லா இருக்குதுன்னு.
நான் சொன்னது கேசரியை. அவர் ஒன்றை நினச்சி முடிவு பண்ணிட்டார். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அபிப்பிராயம் சொல்கிறது இல்லைன்றது ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன். நான் கேட்குறேன், இவனுக்கு எதிரில் எது தெரிஞ்சாலும் வேதனையாக தான் இருக்கும். உண்மைங்களா இல்லைங்களா? எதிரில் எது தெரிஞ்சாலும் எனக்கு வே வேதனையாக தான் இருக்கும். ஏன்னா மனிதனுக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா மனோபாவம் தானே முக்கியம். மனம்தானங்க எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அழகை தீர்மானிப்பதும் மனம்தான், ரசனையை தீர்மானிப்பதும் மனம்தான், ஆனந்தம் இன்பம் எது துன்பம் எது என்பதை தீர்மானிப்பதும் மனம்தானே. இல்லை, சாக்ரட்டிஸ் ஒரு பெரிய ஷாப்பிங் மால் முழுவதும் சுற்றி காட்டினாங்க ஒன்றரை மணி நேரம். பார்த்துட்டு வந்த உடனே அந்த ஷாப்பிங் மால் வச்சிருந்தவர் கேட்டார், எப்படின்னாரு. எனக்கு தேவையில்லாத பொருள் உலகத்தில் எவ்வளோ இருக்குதுன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும்னாரு. அதை சொல்கிறதுக்கு ஒரு பக்குவம் வேணுமா இல்லைங்களா? மனம்தாங்க எல்லாத்துக்கும் காரணம். ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தால் என்ன பண்ணுதுன்னாரு. என்னையே கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ எம்பிபிஎஸ் படிச்சேன்னா. அவர் டென்ஷன் ஆகிட்டார். நான் சொன்னேன், என் ஃப்ரெண்டு தான் அவர், கம்முன்னு அமைதியாக இருன்னு. சரி சரி வர வந்ததே வந்துட்டு என்ன பண்ணுது சொல்லுன்னார். மறுபடியும் வலது கால் முட்டி ரொம்ப குடையுதுன்னா. வயசு என்னான்னார். அறுபத்தி ஏழுன்னா. அறுபத்தி ஏழுனா குடைய தான் செய்யும்னாரு. அவன் கேட்டான், இடது கால் முட்டிக்கும் அதே வயசு தானே, அது ஏன் குடையிலன்னா. இப்போ டாக்டருக்கு குடைய ஆரம்பிச்சிருது. அவர் இப்படி கையை வச்சார். இவன் கேட்குறான், வலிக்கிற மாதிரி இருக்குதான்னா. ஆமான்னார். பயப்படாத, அது வாயு சம்பந்தப்பட்ட வலி. இஞ்சி தட்டி டீ போட்டு சாப்பிட்டா சரியாக போடும். வைத்தியம் கேட்க வந்தோம் வைத்தியம் சொல்லிங்கிறான். இன்னைக்கு நிறைக்கிற நிலைமையே சொல்கிறேன் நான். அவர் தலையெழுத்தேன்னு கம்முன்னு உட்காந்துங்கிறார். சரி விடு டாக்டர், நீ நானும் ஒன்றா தாங்கிறோம். இப்போ இது நல்லா வேணும்னா என்ன பண்ணுறதுன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் நடன்னார். நடக்கிற காரியமாக சொல்லக்கூடாதான்னா. அவரும் டென்ஷன் ஆகி சொல்லிட்டார், நீ நடக்கலன்னா காரியம் நடக்கும் போடான்ட்டார்.
அதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பது இயல்பாக இருந்த ஒரு காலத்துல, ஏன்னா நான்லாம் கா அந்த காலத்துல ஆவின் கிடையாது, ஆரோக்கிய பால் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆலமரத்தங்கீழ ஐம்பது மாடுகளையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து நிற்க வச்சு பால் கறந்துப்பார் பால்காரர். நாங்கெல்லாம் அஞ்சு மணிக்கு சொம்பு தூக்கி போவோம். எங்கள் கோவிந்தசாமி செட்டியார்னு எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் கூட சொம்பு தூக்கின்னு வருவார். அவர் முன்னாடி போகட்டும், நாங்கெல்லாம் பின்னாடி பதுங்கி நிற்போம். எங்கள் பால்காரர் மாதிரி ஒரு அற்புதமான மனிதரை உலகத்திலே பார்க்க முடியாது. பாலெல்லாம் கறந்து வச்சுட்டு கூப்பிடுவார், எருமையெல்லாம் இந்த ரோலை நில்லுன்னுவார். எங்கள் ஹெட்மாஸ்டர் கோவிந்தசாமி செட்டியார் தான் முதல்ல போய் நிற்பார். எங்களுக்கெல்லாம் ஒரே இது, இல்லைன்னா கிளாஸில் நம்மள சொல்கிறாரு, இங்கே வந்து அவர் போய் நிற்கிறாருன்னு. வெளியில் அவர்ரா நம்ம வகுப்பில் நாம்படான்னு பையன் என் கூட ஃப்ரெண்டு சொல்லுவான். இயல்பாக இருந்தது சார், இயல்பாக இருந்தது. இப்போ அப்படி எல்லாமே போச்சு. இப்போ ஒன்று ஞாபகம் வச்சுங்க, சிந்தனைக்கு கை தட்டணும், சிரிப்புக்கு சிரிச்சிடணும்.
நான் சிரிக்கிற மாதிரி சொல்றதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு போய் உக்காந்துன்னு வீட்டில் அந்த ஆள் சொன்னது ஒன்று ஒன்று நல்லா தான் இருக்குதுன்னு அங்கே சிரிச்சா உங்களுக்கும் பயன் இல்லை. சுற்றி இருக்கிறவங்களாம் பயப்படுவான், தூங்குறதுக்கே பயப்படுவான். சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நல்லா தானே இருந்தாரு, ஏன் இப்படி பண்றாரு இவர் திடீர் திடீர்னு சிரிக்கிறாருன்னு டாக்டருக்கெல்லாம் போன் பண்ணி கேட்பான். நாங்கெல்லாம் பெரியவங்க, மூத்த பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நாங்கெல்லாம் அறியாமையிலிருந்து அறிவுக்கு போனவங்க ஐயா. இப்ப அறிவிலிருந்து ஆற்றலுக்கு போகிற காலம் ஐயா அந்த காலம். இல்ல மயிலிறகு புஸ்தகத்துல வச்சுட்டு குட்டி போடுன்னு பத்து நாளா குட்டி போட்ட போன மாதிரி அலைஞ்சவன் நான். அது குட்டியும் போடல ஒன்றும் போடல. ஆனா பதினோராவது நாள் பாக்குறேன் குட்டி போட்டுக்குது. அதுவா போட்டுது. என் துன்பத்தை அறிஞ்ச எங்க அம்மா அதை கொஞ்சம் புட்டு பக்கத்துல வச்சுட்டா. இல்ல இது எவ்வளவு ஆனந்தம் சார், எவ்வளவு குதூகலம் சார். இன்னைக்கு எதுக்கு அந்த மாதிரி, இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமை இருக்குதுங்களா வீட்டுல? இன்னைக்கு எல்லாமே சிக்கல் சார். நம்ம நிறைய பேர் சிக்கல். உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு கூட நான் அதை தான் சொன்னாங்க, எதையும் எளிமையா எடுத்துங்க, விரோதம் பார்க்க வேணாம் சார். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னா குறையுடைய மனிதனும் இல்லை, நிறைய நிறைந்த மனிதனும் இல்லை, ரெண்டும் கலந்தவன் தான் மனுஷன். பார்த்து ரசிக்கிறதுக்கு மட்டும்தான் சார் கடவுள் நமக்கு வரத்தை கொடுத்துருக்கிறான். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்புன்னார் நாவுக்கரசர். கடவுளை கூட பார்க்கிற போது குமிழ் சிரிப்பு தான் அவருக்கு அடையாளமா இருக்கிறதுன்னா, ஆண்டவனே சிரிக்கிறான்னா நாம ஏன் சிரிக்க கூடாது? சிரிக்கணும் ஐயா, சிரிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில சிரிக்க சிரிக்கத்தான் நம்முடைய ஆயுள் நீடித்து கொண்டிருக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்க. எதையுமே குற்றமா எடுத்துக்காதீங்க. அதுவும் சம்சாரத்துக்கிட்ட போய் குற்றம் பார்க்கறது. இப்ப கூட தான் நான் புறப்படுறேன், எங்க புறப்படுறேன்னா பாண்டிச்சேரிக்கு போறேன்னா யார் கூப்பிட்டதுன்னா உனக்கு ஒன்றும் தெரியாது, உன்னை யார் கூப்பிட்டதுன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, அருமைதாசன் கூப்பிட்டாருன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டா. ஏ என்ன சொல்ல உனக்கு ரைட் இருக்குது, அவரை எப்படி சொல்லலாம்னா உன்னை கூப்பிட்டதுலேருந்து தெரியலையான்னா. இதை வந்து நீங்க ரசனையாக்கி கொள்ளணுமே தவிர அதை வந்து விரோதமா பார்க்க முடியாது சார். எப்பயுமே சொல்றேன், வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா நம்ம எதையுமே எடுத்துக்கணும். வாழ்க்கையில வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. உண்மையா இல்லையா? வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. ஏங்க பிளீஸ் இங்க வாங்கலேன் அப்படின்னு அந்த அம்மா அன்பா கூப்பிட்டதுன்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம். ஏங்க அஞ்சு, யோ பத்து, த பதினஞ்சு, எங்கடா உங்க ஒப்பன் இருபது, எனக்கெல்லாம் நாற்பது ஆகுது போ. நம்ம நிலைமை என்னன்னு நினைச்சுங்க. எது கை தட்டுறீங்க? நமக்கும் அப்படிதான் இல்ல? அதுதான் சார், நீங்கன்னு ஆரம்பிச்சு நீல முடியணும் சார். அதான் வாழ்க்கையே. தவம் பிறந்த ஒரு புண்ணியம் செய்த பூமியில நம்ம பிறந்திருக்கிறோம். எந்த நாட்டிலேயா இருக்குது? அறுபதாம் கல்யாணம், எழுபதாவது பீமரத சாந்தி, எண்பதாவது கனகாபிஷேகன். வாழ்க்கையை கொண்டாடி வாழ்ந்த மண்ணையா அன்னைக்கு இந்த மண்ணு. வாழ்க்கையை கொண்டாடி வாழ்ந்த மண்ணு. எனக்கு ஒன்று தான் திருக்கடையூர்ல பத்து வருஷத்துக்கு முந்தைய, அது ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முந்தைய அறுபதாம் கல்யாணம் நடந்தது. ஆஸ்திரேலியாவில் என் ஃப்ரெண்டு வந்தான் சார். கேட்டான் பாரு ஒரு கேள்வி, அதே ஒய்ஃபான்னா.
இல்ல, வாழ்க்கையை கொண்டாடின பூமி சார். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே. பாட்டன் பாரதி பாண்டிச்சேரியில பாடின பாட்டு யாது? என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். நாம இன்னைக்கு என்னையா வாழறோம் சொல்லுங்க? என்னென்ன விளையாட்டியா? கோலி குண்டு விளையாடணும், பம்பரம் விளையாடணும், பச்சை குதிரை ஏறணும், பச்சை குதிரை ஏறணும். என்னையா ஒரு நண்பன் குனிவான், இன்னொரு நண்பன் தாண்டுவான். ஒரு என் நண்பன் வெற்றி பெறுவதற்கு நான் குனிந்து கூட கொடுப்பேன் என்ற நட்பை சொல்லி கொடுத்த விளையாட்டியா அந்த விளையாட்டு. நல்லா ஞாபகம் இருக்குது சார். எங்க அப்பா கிட்ட பம்பரம் ஒரு காலனா சார் ஒரு பம்பரம் கெஞ்சின அவரை போய் பத்து தடவை பா பாப்பா ஒரே ஒரு பம்பரம் பா. எங்க அம்மா பதினோராவது தடவை ரெக்கமெண்ட் பண்ண பிற்பாடு பம்பரத்தை வாங்கி அந்த கொடுத்து விடாதரான்னாரு. விடாத கொடுக்கறதுக்கு எதுக்கு பம்பரம்? அப்புறம் தான் எங்க அம்மா சொல்லிச்சே போய் விடுறா, அவரு அவரு பார்த்துனா இருக்க போறாருன்னு. காலையில தூங்கி எழுந்ததும் பம்பரத்தையும் ஷாட்டையும் எடுத்தும் போய் வச்சு நண்பர்களோட விளையாடின பத்து பேரோட சேர்ந்து விளையாடின அந்த பம்பரத்தை விதி உங்களுக்கு தெரியும். ஒரு வட்டம் போடுவோம், வட்டத்துல குத்தணும், வட்டத்துக்கு அவுட்டர்ல குத்திட்டோம், வட்டத்துக்குள்ள வைக்கணும் பம்பரத்தை. ஏன் முதல்ல நான் அவுட்டர்ல குத்திவிட்டேன், என் பம்பரம் உள்ள மாட்டிக்கிச்சு. விடாதரான்னாரு எங்க அப்பா. விட்டுட்டேனே மாட்டிக்கினேனே நினைச்சு கடவுள்லாம் வேண்டாம், பிள்ளையாரப்பா மணக்குள விநாயகா என் பம்பரம் காப்பாத்து, என் பம்பரத்தை காப்பாத்து, பம்பரத்தை காத்து. வைகோ கூட அப்படி வேண்டியிருக்க மாட்டாரியா. என் பம்பரத்தை காப்பாத்து, பம்பரத்தை காப்பாத்து, பம்பரத்தை காப்பாத்து நான் அவ்வளோ கெஞ்சினையா. எவ்வளவு சந்தோஷம் பாருங்க அதுல. அப்படி ஏதோ நல்ல வேளை எங்க பம்பரம் காப்பாத்துது, அன்னையிலேருந்து விடுறது இல்லைன்னே முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எங்க அப்பா வந்து விட்டுருவாரு. ஏன்னா அதனால வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷம் இருந்தது, ஆனந்த தாண்டவம் இருந்ததுயா. நீங்க தயவு செஞ்சு உங்களை நான் வணங்கி கேட்கிறேன், இந்த விழா மூலமா பார்க்கறதெல்லாம் சந்தோஷமா எடுத்துக்குங்க. எதையுமே குறைய பார்க்கவே பார்க்காதீங்க. முதல்ல எடுத்த உடனே யாருக்கு குறை இல்லை? ஜட்ஜு கூட தான் அங்க உட்காந்துன்னு தீர்ப்பு கொடுத்தாரு. குற்றவாளி கூண்டலே நிக்கிறான். அவன் யாரு? ஆடு திருடனவன். ஆடு திருடன கேஸ் உடையவன் நிக்கிறான். கோர்ட்ல வழக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. இவன் ஆடு திருடியதற்கான சாட்சியங்கள் இல்லாத காரணத்தினால் இவனை விடுதலை செய்கிறேன்னா ஜட்ஜு. அவன் சொன்னான், ரொம்ப சந்தோஷம்யா, நன்றியா, அப்ப அந்த ஆட்டை நானே வச்சுக்கோ சாமின்னா. அப்போ நீதிபதி கிட்ட இருக்கிறது சாட்சி, அவங்கிட்ட இருக்கிறது மனசாட்சி இல்லையா? அப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம எளிமையா எடுத்துக்கங்களேன், எளிமையா எடுத்துங்களேன், சாதாரணமா சந்தோஷமா பார்க்கணும் சார். குற்றம் பார்க்காதீங்க. எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் எல்லா சிக்கல்களும் இருக்குது. யாருக்கு இல்லை சிக்கல்? நமக்கு இல்லையா? அவங்க உங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி சிக்கல் இருக்குது. ஒரு திருடன் கூட வீட்டுல போந்து ராத்திரி ஒன்றரை மணிக்கு பாத்திரம் மண்டலம் மூணு மூட்டை கட்டிட்டான் சார். அப்பா தூங்குறா, அம்மா தூங்குறா, தாத்தா தூங்குறா, பாட்டி தூங்குறா. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வாண்டு மட்டும் மூஷன் பாத்துங்குது. மூட்டையை தூக்க போனா எல்லாரும் ஏற்படுவேன், என் ஸ்கூல் பேக்கை சேர்த்து வைக்கும் போ.
ஏன்னா அவனுக்கு ப்ராப்ளமே அந்த புக்கு தான், மூட்டை தான். ஏன்னா அந்த மூணு மூட்டையோட சேர்ந்து அதுவும் போகட்டும் அவன் முடிவு பண்றான் பார்த்தீங்களா? சார், வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் பேசிட்டு point to point bus by bus rider ராத்திரி ரெண்டு மணிக்கு பேய் கணக்கில் வருது சார். யாரோ ஒருத்தன் டிக்கெட் வாங்கல போல இருக்குது, அமைதியாக கேட்டிருக்கலாம் கண்டக்டரு. கட்டாம்பார்கள் என் பக்கத்தில் இருக்கிற வேற சொல்றான், போற போக பார்த்தா பயமா இருக்குது சார். அந்த நேரத்தில் அந்த மகராஜன் கேட்டான் கண்டக்டர், எல்லாரும் டிக்கெட் வாங்கியாச்சான்னு. நான் என் பக்கத்தில் இருக்கிறவன் சொல்றான், பஸ் போற வேகத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுதுன்னா. அவன் என்ன கேட்டான், இவன் என்ன சொல்றான்? இல்லை, எல்லா இடத்துலையுமே சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கணும் சார். நம்ம சங்கடங்களை தான் பேசிங்கிறோம். எப்பயுமே இருப்பதை பட்டியல் போடுங்கள், இல்லாததற்கு ஏங்கவே வேண்டாம். இல்லாததை தூக்கி போடுங்க. மற்றவரை விட நம்ம உயர்ந்தவர்கள் நினைங்க. நம்ம தான் ஏன் உயர்ந்தவங்க? ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டுங்க. அன்னைக்கு கூட உக்காந்துக்கிட்டு சேர்ல உக்காந்துக்கின்னு அந்த பெருக்கிற வேலைக்காரமாவை பார்த்துன்னே இருந்தான் அந்த வீட்டுக்காரன். அவன் பொன் சம்சாரம் பார்த்துட்டு என்ன ஏன் அப்படி உத்து உத்து பார்க்குற? சும்மா கடை, உனக்கு எப்பயுமே புத்தி போகுது பார். அந்த அம்மா கட்டிங்கிற மாதிரி சேலை உனக்கு எடுத்து கொடுத்து நீ கட்டினா எப்படி இருக்குன்னு நான் கற்பனை பண்ணி பார்த்தேன்னா, சண்டால பாவி, நாலு வருஷமா கட்டியிருந்து நேத்தான் அவளுக்கு கொடுத்தேன். நாலு வருஷமா நான் கட்டும்போது உனக்கு கண்ணுக்கு தெரியல? அவன் இதை கேட்டுட்டு என்கிட்ட வந்து உன் பேச்சை கேட்டுதான் நான் கெட்டுப்புட்டேன். பாராட்டணும் பாராட்டணும், நீயே இப்ப என்ன பண்றது? நான் உன் மேலேயும் தப்பு இல்லை, புடவையில இருக்குது அழுகு, அது கட்டுற ஆளை பொறுத்து தான் இருக்குது. நீ சொன்னதுலையும் தப்பு இல்லை, விட்டுடு, அதெல்லாம் சகஜமா எடுத்துக்கிட்ட. சார், வீட்டுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் நடந்தாலும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு குணம் வாய்க்க பெற்று விட்டால் சங்கடங்கள் என்பது வாழ்க்கையில வரவே வராது சார். நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, பெற்றோர்களா இருக்கிறீங்க. குழந்தைங்களை பார்த்து நாம சொல்ற ஒரே கேட்கிற கேள்வி, பொது கேள்வி என்ன தெரியுமா? சர்வதேச கேள்வி, ஹோம்ஒர்க் எழுதிட்டியா? கொலகாரனை பாக்குற மாதிரி பாக்குறான் நம்மள அவன். வேற எந்த கேள்வியுமே இல்லையா? நம்மள குழந்தைங்களை அப்படியா பார்த்தாங்க? அன்னைக்கு ரசிங்கன்ற நான் அன்னைக்கு உட்காந்துங்கிறான் பையன், சோகமா உட்காந்துங்கிறான், ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன். அப்பா உள்ள போறாரு, என்னடா சோகமாகற? அட போப்பா, இங்கிலீஷ்ல ஒரு மார்க்ல போயிடுச்சுன்னா போனா போய் போது விடுறான்னாரு. அவன் வாங்குனது ஒண்ணுன்னு அவருக்கு தெரியாது. இல்ல அவன் என்ன டெக்னிக்கா பேசலாம் பாத்தீங்களா? நீங்க இனிமே நீங்க லேசா நினைச்சிருங்களா? அவனா வார்டு மெம்பரா வருவான் அவன். பேச்சு திறமை இருக்குது இல்ல? பேச்சு ஒரு திறமை, எழுத்து ஒரு திறமை, காவியம் ஒரு திறமை, ஓவியம் ஒரு திறமை, ஆடல் பாடல் அனைத்துமே திறமை தான் சார். வெறும் மார்க் வாங்குற மண்ணா, வெறும் மார்க் வாங்குறத மட்டும் என்ன பண்றான் அவன்? எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடி போடுறான். மற்ற திறமையாசாலிகள் புத்திசாலிகள் தான் சார். புத்திசாலி தானே வேற, திறமை வேற. அங்கீகாரம் பண்ணுங்க, நம்ம பிள்ளைங்களை பாராட்டுங்க. நான் இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு சொல்றேன், நாற்பது மார்க் வாங்குறான்னா சபாஷ், உங்க அப்பனை விட அஞ்சு கூட வாங்கியிருக்கடா சொல்லி பாரு. அவன் மனசுக்குள்ளே நினைப்பான், அந்த முப்பத்தஞ்சு வாங்கிட்டு என்ன இந்த அளவுக்கு ஓட்டுறாரா பாத்துக்கிறோமா. நம்மளால எப்பயோ ஒரு தருணத்துல வளரி இருப்பான், நான் அந்த காலத்திலேயே முப்பத்தஞ்சு தான் வாங்கினேன்னு. இல்ல, வாழ்க்கையில் ச கல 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 கலன்னு இருக்கணும் சார். ஆண்டவன் கொடுத்த மிகப்பெரிய சொத்து. ஒரு நூறு வருஷம் வாழறேன்னு வச்சுங்களேன், அதுக்கு முன்னாடியும் ஒரு வரலாறு கிடையாது நமக்கு, அதுக்கு பின்னாடியும் என்ன வரலாறு நமக்கு தெரிய போறது இல்லை. இருக்கிற காலத்துல சந்தோஷமா இருப்போம் ஐயா. இந்த ஒரு சூத்திரத்தை நாம தெரிஞ்சுக்கணுமா, வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். நோயும் வராது, ஒண்ணும் வராது. நான் இன்னொன்னு கேட்கிறேன், பஸ்ஸில் பயணம் பண்றோமே, ரசிங்கன்றேன், எழுதி உட்காந்து அப்படியே கண்ணை மூடிக்க வேண்டியது.
அப்படியே இறங்குற இடம் வந்தா டக்குன்னு இறங்கி போட வேண்டியது. என்ன வாழ்க்கை? ஏறி சந்தோஷமா இருங்க. ஈரோடுல பேசிட்டு மறுநாள் காலையில விழுப்புரம் வரணும். பஸ்ஸை பிடிச்சி ஜன்னல் ஓர சீட்டு கிடைக்கிறது பெரிய அபார, பெரிய அதிர்ஷ்டம் வேணும் அதுக்கு. ஜன்னல் ஓர சீட்டு கிடைச்சது, ஓடி போய் உட்கார போன ஒரு பாட்டி கை பிடிச்சது. தம்பி பார்த்தா நல்ல புள்ள மாதிரி இருக்கிற கண்ணு, நான் உட்காந்துக்கிட்டோமா, நீ பக்கத்துல உட்காந்துக்கப்பா. அதே மாதிரி ஜன்னல்ல உட்காந்து எடுத்து, தம்பி எனக்கு தூக்கமா வருது இருந்தாலும் சொல்லிச்சு பாட்டி, மேல்மருவத்தூர் வந்தா என்னை கொஞ்சம் எழுப்பியான்னு. சரி பாட்டின்னு பாட்டிக்கு வாக்கு கொடுத்துட்டோமேன்னு சொல்லி நான் மூச்சுன்னு உட்காந்துங்கிறேன். அது வீசின தெண்டல்ல ஜாலியா தூங்கிட்டுது. மேல்மருவத்தூர் வந்ததும் பாட்டிமா மேல்மருவத்தூர் வந்து விட்டோன்னு அப்படியே ஜன்னல் வழியா எட்டி பார்த்து அம்மா ஆத்தா என்னை நல்லா வச்சிருன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சது. அப்புறம் தான் சார் அதுவும் என் கூட விழுப்புரத்துல இறங்குது. அது இடையில இடையில என் தோள் மேலேயே சாஞ்சிக்கிச்சு. நான் எங்க அம்மாவை நினைச்சுக்கினேன். எங்க அம்மா அப்பெல்லாம் சொல்லுவாங்க, எதிர்காலத்துல என் பிள்ளை யார் யாருக்கோ தோள் கொடுத்து உதவுமா, அதெல்லாம் நான் நினைச்சுக்கினேன். ஏன்னா மனசுக்கு ஒரு திருப்தி ஒண்ணும் இல்லை, வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க சார். இதே விழுப்புரத்துல இருந்து பாண்டிச்சேரிக்கு பஸ் வருது இல்ல, கண்டமங்கலம் ஒரு ஊருக்கு தான் இல்லையா, கண்டமங்கலத்தை கிராஸ் பண்ணி தான் வரணும். அப்போ நான் சில நேரங்கள்ல என்னுடைய காரை கொண்டாந்து அங்கே விழுப்புரத்துல பாலாஜி ஹோட்டலில் பார்க் பண்ணிட்டு தான் நான் பஸ்ஸில் தான் போவேன். ஏன்னா இந்த சில காட்சிகள்லாம் பார்த்துட்டு போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ அந்த பஸ்ஸில் ஏறுறேன், ஒரு பாட்டிமாவை ஏறிச்சு, டிரைவரை பார்த்து சொல்லிச்சு, தம்பி எனக்கு கண்டமங்கலம் வந்தால் சொல்லியான்னு. சரி சரி பாட்டி, என் கண்ணெதிரிக்கே உக்காருன்னா. அதே மாதிரி உக்காந்துது அது. இந்த டிரைவர் என்ன பண்ண, நான் தூங்கிவிட்டேன், அந்த பாட்டியும் தூங்கிடுச்சு. கண்டக்டர் கிட்ட பேசுனதுனால டிரைவரும் மறந்துவிட்டாரு. கண்டமங்கலம் தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் போட்டுது. பஸ் வந்துடுது. பார்த்தா இப்படி திரும்பி பார்க்குறான், பாட்டி ஐயோ இதுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி கண்டமங்கலம் வந்தா சொல்ல சொல்லிச்சா மறந்துட்டோமேன்னு சொல்லி தூங்குற நேரத்திலே பரவாயில்லைன்னு சொல்லி அப்படியே you turn பண்ணி திரும்பி வந்துட்டார் ஊருக்குள்ள. ஊருக்குள்ள வந்து பாட்டிய, பாட்டி கண்டமங்கலம் வந்துடுதுன்னு, நல்ல வேலைப்பா அப்படின்னு சுருக்கு பைய திறந்து, கண்டமங்கலம் வந்தா பிபி மாத்திரை போடுன்னு என் பேத்தி சொன்னான். டிரைவர் கேட்டாம்பாரு ஒரு கேள்வி, கண்டமங்கலத்துல தான் அது போடணுமா, கண்ட ஊர்ல போடக்கூடாதா? யோ நீ சும்மா இரு, என் பேத்தி சொன்னதான் நான் கேட்பேனே தவிர நீ சொல்றதே நான் கேட்பேன். அது வரைக்கும் பிபியே இல்லை சார் டிரைவருக்கு. அப்ப எகிரி போச்சு அந்த ஆளுக்கு. வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜாலியா இருக்கு சார். ஊட்டி மலை மேல பஸ் போகுது சார். சாயந்தரம் இருட்டுற நேரம் ஆறரை மணி. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒருத்தன் உட்காந்து புலம்புறான், பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, ஊரே சரியில்லை, உலகம் சரியில்லை, உன் நாடே கட்டு போச்சு, மழை இல்லை, அதே இல்லைன்னா. டிரைவர் சொன்னார், ஏ எல்லாம் நம்பிக்கை வை, எல்லாம் சரியா போடும். எதை வச்சே நம்புறது? இப்ப எனக்கு ஒன்னும் ரெண்டு கண்ணும் தெரியல, இந்த பஸ் போகும் நான் நம்பல. அவ்வளவுதான் சார், அவன் ஆஃப் ஆயிட்டான். முருகா முருகா இந்த பஸ் போகணும். ஏன்னா அந்த எல்லாத்தையும் மறந்துட்டான், பொண்டாட்டியை மறந்துட்டான், பிள்ளைய மறந்துட்டான், ஊரை மறந்துட்டான், நாட்டை மறந்துட்டான், உலகத்தை மறந்துட்டான். இந்த பஸ் ஒழுங்கா போச்சு ஏன்னா அது அவன் பட் அவன் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அவன் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். மனுஷனுக்கு மனுஷன் துன்பம் வந்துகிட்டே தான் சார் இருக்கும், சிக்கல்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் மகாபாரதத்துல எல்லாருக்கும் பரிசு கொடுக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அத்தை குந்தி கிட்ட வந்து கேட்கிறாரு, குந்தி அத்தை உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். கண்ணா எனக்கு சின்ன சின்ன துன்பங்கள் வேணும்டா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாரும் இன்பத்தை கேட்கறாங்க, நீ ஏன் அத்தை துன்பத்தை கேட்கறன்னு? துன்பம்னு ஒண்ணு இருந்தாதான்டா கண்ணா உன்னை நினைக்கிற எண்ணம் வரும், இன்பமே இருந்துட்டா உன்னை நினைக்கிற எண்ணம் எனக்கு வராதுடான்னா. கடவுளை வேண்டுங்க, தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நீங்க குரானை நம்புங்க, பைபிளை நம்புங்க, பகவத்கீதையை நம்புங்க, எதையாவது நம்புங்க. நம்மை மீறி ஒரு இரையாற்றல் இருக்குதுன்னு இந்த இறைவனுடைய திருவடிகளை சரணாகதி அடைங்கள், உங்கள் துன்பம் தானாக போய்விடும். அதுக்காக உட்கார்ந்து நம்ம வருத்தப்பட்டிருந்தா என்ன ஆகும்? நம்ம உடம்பு தான் வீணாகும். துன்பம் பல வழிகளை வரும் சார். நேற்று கூட தான் ஒரு டாக்டர் வீட்டுக்கு போயிருக்கிறேன். என் டாக்டர் என் நண்பர், ஒரு பேஷண்ட் வரான், உட்காந்துட்டு என்ன பண்ணுதுன்னாரு. வலது கால் முட்டி வலி குடையுதுன்னா. என்ன வயசுன்னார்? அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சு வயசுனா கொடையதான் செய்யுன்னாரு. அவன் கேட்கறான், இடது கால் முட்டிக்கும் அதே வயசு தானே, ஏன் குடையலன்னா? இப்ப டாக்டர் இப்படி கையை வச்சாரு. அவன் கேட்கறான், ஏன்னா அவருக்கு குடைச்சல் ஆரம்பிச்சிருது. இப்படி வச்சாரு பாரு, வலிக்கிற மாதிரி இருக்குதான்னா அவன். ஆமான்னார். நீ பயப்படாத, அது வாயு சம்பந்தப்பட்ட வலி, ஹார்ட் ப்ராப்ளம் கிடையாது. யார் டாக்டர் இவன் சொல்லிங்கிறான். வாயு சம்பந்தப்பட்ட வலி, இஞ்சி தட்டி டீ போட்டு சாப்பிட்டா சரியா போடும், எனக்கு கூட ஒரு அரை கப்பு அம்மா கிட்ட சொல்லுன்னா. சரி சரி, இப்ப இந்த நல்லா நல்லா ஆகணும்னா என்ன பண்றதுன்னா டெய்லி நாலு கிலோமீட்டர் நடன்னாரு டாக்டர். நடக்கிற காரியமா சொல்லன்னா அவன். அப்புறம் டாக்டர் மனுஷன் இல்லையா, கோவம் வருமா வராதா? ஏய் நீ நடக்கலாம் காரியம் நடக்கும்ட்டாரு. அதனால வாழ்க்கையில எந்த இடத்துல சார் இல்ல, எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்குது சார். இன்னைக்கு நம்ம வந்து பேச மறந்துட்டோம் ஐயா, பேச மறந்துட்டோம். வீட்டுக்குள்ளேயே பேச்சே கிடையாது சார் இப்போ. இல்ல ஒரு டெலிபோன் உள்ள இருந்தது, பத்து பேர் வழியில வாசல்ல உக்காந்துன்னு இந்த வெய்ய காலத்துல வசந்த தென்றல்ல உட்காந்து பேசுவான். அம்மா அப்பா தாத்தா பாட்டி பையன் பேரன் பேத்தி எல்லாம் உட்காந்து வாசல்ல பேசுவாங்க. இல்ல உள்ள டெலிபோன் அடிக்கும், குடும்பமே குபீர்னு ஓடியாரும். கடைக்குட்டி பையன் கையில எடுப்பான் ரிசீவர், ஹலோன்னு பேசும்போது யாரா யாரான்னுவார் தாத்தா, அப்பா யாரா யாரான்னுவாரு, சொல்ல மாட்டேனேன்னு டென்ஷன் ஏறும் எத்தனை பேருக்கும். அப்படி ஒரு குதூகலம் இருந்தது சார். இப்ப அப்படி இல்லை சார். அம்மாவுக்கு ஒரு செல்லு, அப்பாவுக்கு ஒரு செல்லு, பையனுக்கு ஒரு செல்லு, பொண்ணுக்கு ஒரு செல்லு. அப்பனுக்கு செல்லு வந்தா தெரு பக்கம் ஓடுறான், அம்மாவுக்கு செல்லு வந்தா கிச்சனுக்கு ஓடுது, பொண்ணுக்கு செல்லு வந்தா பெட்ரூமுக்கு ஓடுது, பையனுக்கு செல்லு வந்தா மொட்டை மாடிக்கு ஓடுறான். நாலு பேரும் ஒன்னா சந்திக்கிற போது பேயறிஞ்ச மாதிரி இருக்கிறான். ஏன் எவனுக்குமே டவர் கிடைக்கல? இல்ல வெளியில இருக்கிறவனை உள்ள கூப்பிட்டுதியா டெலிபோனு, உள்ள இருக்கிறவனை வெளியே அனுப்புதியா செல்போனு. நாளைக்கு வர்ற கருவி நம்மளை என்ன கொண்டு போய் எங்க நிக்க வைக்கணும்னு நமக்கே பயமா இருக்குது. அதனால தான் நான் சொல்றேங்க, உறவு கருவிகளை பயன்படுத்துங்க, உறவுகளை நேசிக்க பழகுங்க, நேசிக்க பழகுங்க சார். பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்றோம், வட்டி போடுறது இல்ல. பாசத்தை குடும்ப உறுப்பினரிடத்தை டெபாசிட் பண்ணுங்க, வளர்ந்துகிட்டே வரும் சார். நமக்கு ஆதரவு கூடிக்கிட்டே வரும் சார். அவன் நம்மளை வாழ்த்திக்கினே இருப்பான், நல்லா இருக்கணும் ஏன், அவன் நல்லா இருக்கணும் ஏன்னு. நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டோம். நம்ம குடும்பமே அப்படித்தானே சார் இருந்தது. ஒரு குதூகலத்தை நோக்கி நம்ம பயணப்பட்டிருந்தோம் சார். இப்பதான் நம்ம பாக்குறோம், குறைகளை விமர்சனம் பண்றோம். யார் ரெண்டு பேர் சேர்ந்தாலே குறைகளை பத்தி தான் பேசுறோம். நிறைகளை பேசுவோமே.
நிறைகளை நம்ம பேசினாலும் முப்பத்தாறு வருஷம் ஆசிரியராக இருந்தவன் ஐயா. ஐயாவெல்லாம் எங்களுக்கெல்லாம் சீனியர் குருநாதர். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரசிப்பேன் சார், பையனை ரசிப்பேன். நான் எங்க இக்கு விட்டு போச்சு இச்சு விட்டு போச்சுன்னு கேட்ட கதையே கிடையாது. அவன் எழுதுவான் சார் கவிதை, என்ன அழகா எழுதுவான் தெரியுமா உங்களுக்கு? நல்லா ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத கவிதைகள்லாம் எழுதியிருக்கான் சார். ரோட்ல ஆக்சிடென்ட் நடக்கிறத பத்தி ஒருத்தன் எழுதுனான் சார், சுசுகிக்கும் யமகாவுக்கும் போட்டி, ஜெயித்தது ஆம்புலன்ஸ். இதை விட என்ன சார் எழுத முடியும் ரெண்டு வரியில? அவன் என்ன பிரில்லியண்டா இருக்கிறான் தெரியுமா? நீங்க அவன் சிந்தனையாளனான்னு பாக்குறான். எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி குறிப்பு வரீங்கன்னு ஒருத்தன் எழுதிக்கிறான் சார், எட்டயபுரத்தில் யாரோ பிறந்திருப்பார், நீ யாரை பற்றி கேட்கிறான்னு கேட்டிருந்தான். அவனுக்கு ஃபுல் மார்க் போட்டான் சார், ரெண்டு மார்க் போட்டான். ஏன் தெரியுமா? அவன் தான் சிந்திக்கிறான். முப்பத்தொன்பது பேரும் பாரதியார் எழுதலாம், யோசிக்கல, படிக்கிறான் பாத்தீங்களா, வாசிக்கிறான் பாத்தீங்களா கேள்வியை. பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வருகிற அனைவரும் ஆண்டு விட்டனர் எழுதலாம். ஃபுல் மார்க் போட்டேன். ஏன் அப்படி ஒரு ஆளை காட்டுன்ட்டானா நான் என்ன பண்ணுவேன்? கண்டிப்பா காப்பான் சார் அவன். அவன் இருக்கிற காலமே வேற. கூகுள்ல கேட்கிற காலம், மனுஷனை கேட்டு வழி கேட்டு பயணம் பண்ண காலம் போய் கூகுள்ல பார்த்து நாம பயணம் பண்ற காலம். பேசாத காலத்துல நம்ம பேசுறான்டான்னா அதை பாராட்டணும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா அது எதையுமே நம்ம மகிழ்ச்சியா எடுத்துக்கோமே, அவன் போய் விரோதம் பார்க்க கூடாது சார். அவன் அந்த அளவுக்கு பிரில்லியண்டா இருக்கிறான். அன்னைக்கு ஐந்து புலன்கள் அடங்கினால் என்ன வரும்னு கேட்டிருந்தேன். எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தார் ஞானம் வரும்னு. இவன் சொல்றான் ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதுறான். ஐந்து புலன்கள் அடங்கினா ஆம்புலன்ஸ் வரும்னு. சார் நான் சொன்னேன்ல, நாலாம் கிளாஸ்ல ஓராசிரியர் பள்ளி சார். நான் ஒரு அவர் வந்தா ஸ்கூலு, வரலன்னா லீவு, அந்த மாதிரி இருந்தது. கோவிந்தசாமி செட்டியார் உண்மையிலேயே அந்த மனிதர்கிட்ட தான் நான் பாடம் படித்தேன். உயரமா இருப்பார் சார். அவர் என்ன பண்ணுவாரு, இந்த இந்த மாதிரி சித்திரை மாசத்துல கிளாஸ் வைக்கிற போது நாங்கெல்லாம் போய் உட்காந்துங்கிறோம். இன்னைக்கு என்னடா பாடம்னார், சயின்ஸ் பாடம் சார்னா. சயின்ஸ்ல என்ன பாடம் லெசன் சொல்றான்னார், மனிதனை பத்தி பாடம் படிங்கடான்னார். நான் தான் எப்பயுமே கிளாஸ்ல படிக்கிற ஆளு. அப்படி படிக்கிறதுனால தான் ஒரு வேளை பிற்காலத்தில் பேச்சாளனாக வந்தனோ என்னமோ. அன்னைக்கு அது ஒரு முகூர்த்த குறி போட்டவரே என் ஆசிரியர் தான். அப்படியே நம்ம படிக்க ஆரம்பிச்சோம் பாருங்க. நான் படிச்சுக்கினப்ப பசங்க கேட்பாங்க. திடீர்னு அவர் என்ன பண்ணாரு, எனக்கு உடம்பு சரியில்லடா, ஒரு மாதிரியா இருக்குதான்னு சொல்லி சட்டையை அவுத்துட்டு பனியனை அவுத்துட்டு கட்டை பெஞ்சில் அப்படி சாஞ்சாரு பாருங்க. அஞ்சு நிமிஷத்துல அப்படி தூக்கம் வந்த மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல ஜீப்பு சத்தம், டெப்டி இன்ஸ்பெக்டர் வந்துட்டார் வாசல்ல. அலறி அடிச்சு எழுந்து வந்தவர் எங்க வாத்தியார் பயப்படல சார். எப்படிப்பட்ட மகான் பாருங்க. எங்க முன்னாடி வந்தார், கட்டின நாலு முழ வேஷியோடு அப்படியே நின்னாரு. நின்னுட்டு சொன்னாரு, டேங்கெல்லாம் பாரு வயிறு, ஏய் புருஷோத்தமா நல்லா பாரு, விலா எலும்பு, நுரையீரல், இருதயம். டெப்டி இன்ஸ்பெக்டர் ரிவேர்ஸ்ல போய் உள்ளே வரல, கார்ல உட்கார்ந்து கண் கலங்குறாரு. டிரைவர் கேட்டான் என்ன நடந்தது? அந்த தெய்வத்தை கூப்பிடு. யார்? எங்க ஆசிரியர். எங்க ஊரு ஒண்ணும் தெரியாத மாதிரி போறாரு. ஐயா ஒரு பையனை கூப்பிட்டு சட்டையை அவுத்து பாடம் நடத்த வேண்டியவர் உன் சட்டையை அவுத்துட்டு நடத்துறேன்னா, ச ச ச இந்த வருஷம் அவார்டே உனக்கு தாயா.
ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, நாம் நாமாக இருக்கிற வரையில் சந்தர்ப்பத்தை சூழ்நிலையை நமக்கு சாதகமாக்கி ஜெயித்து கொண்டே இருக்கலாம். நமக்குள் நாம் தான் பயணம் பண்ணணும், நமக்குள் இன்னொருத்தர் பயணம் பண்ணக்கூடாது. இன்னொருத்தர் நம்ம மனசுல குடியேறிட்டான்னா போச்சு. ஏன்னா மனம் என்பதுதான் நமக்கு தீர்மானிக்கிறது. இந்த மனதை மட்டும் பறி கொடுத்துறாதீங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி நான் திருப்பதிக்கு போயிருந்தேன், ஏடுகுண்டலவாட தரிசனம் பண்றதுக்கு. எட்டாவது ஷெட்ல போட்டு வச்சிருந்தான். எவ்வளவு நேரம் ஆகும்னா பத்து மணி நேரம் ஆகும்னா. ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா ஜனங்களோட ஜனங்களா கோஷம் போட்டுன்னு சரணாகதி போட்டு சீக்கிரம் தரிசனம் கிடைக்கணும். பத்து நிமிஷம் கிட்ட போயிட்டேன் சார். பாழும் கண்ணு சும்மா இல்லை, அப்படியே பார்த்தது கோவிந்தா நம்பார் பார்த்துட்டேன். ஜெயந்தி I love யூன்னு ஒருத்தன் எழுதி போய்க்கிறான் மண்டபத்து மேல. உடனே புத்தி போயிடுச்சு, யார் அந்த ஜெயந்தி? அவன் லவ் நிறைவேறாதனால தானே பெருமாள் கிட்டே எழுதி வச்சுக்கிறான். ஒருவேளை நிறைவேறிச்சா நிறைவேறலையா பெருமாள் என்ன பண்ணாரோன்னு நினைக்கிறதுக்குள்ள வெளியே வந்துட்டான். யா தூக்கின்னு வந்துட்டான், ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டின்னு. பத்து மணி நேரமா காத்திருந்து பத்து நிமிஷத்துல பெருமாளை பார்க்காமலே வெளியே வந்தேன்னா இந்த மனசை பறி கொடுத்த ஒரே ஒரு அவலந்தாயா. மனசு நம்மகிட்டே இருக்கணும் சாமி, மனசை நம்மகிட்டே வச்சிருங்கய்யா. நான் விளையாட்டுக்கு சொல்லல, நம்ம மனம்தான் எதையும் தீர்மானிக்குது. அந்த அதுதான் எண்ணங்கள் சொல்றான். எண்ணங்கள் சொற்களை தருகிறது, சொற்கள் செயல்களுக்கு ஆதாரமா இருக்குது. அதனால நம்ம மனசை சுத்தமா வச்சிருப்போம். அதை மாசை போட்டு அதை அடைக்க வேண்டாம். எப்பயுமே அது தூய்மையா இருக்கட்டுமே. நல்ல எண்ணமா இருந்தா எல்லாத்தையுமே நம்ம ரசிக்கலாம். மகாகவி பாரதி உலாவிய மண்ணியா இந்த மண்ணு, அருமையான மண்ணு இந்த மண்ணு. சாதாரணமான ஆள் இல்ல, ஒரு பிரபஞ்சத்தினுடைய மகாகவி நடமாடிய புண்ணிய பூமி இது. அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா. எல்லாத்தையும் ரசிங்க சார். ஏவா ஏன் வருத்தப்படுறீங்க? என்னை விடவா உங்களுக்கு வருத்தம் வரப்போகுது? என்கிட்ட படிச்ச பையனை பின்னாடி குரம்பட்டில் சாயந்தரம் ஆறரை மணி இருட்டுற நேரத்துல போய்ங்கிற பின்னாடி இருந்து குரல் கொடுக்குறான் சார். ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? நான் ஆளு திரும்பி பார்க்குறேன், மலை மலைன்னு உயரமா இருக்கிறான், அடையாளம் தெரியல. என்ன தெரியலையா சார்? நான் தான் சார் ரங்கநாதன், என்னமோ உங்ககிட்ட தான் படிச்சேன், வேலை இல்லாம சுத்தி கிடக்குறேன் சார். நல்ல வேலை, ஏன் நல்ல நேரம், அங்க யாருமே இல்லை. இந்த வணக்கம் எனக்கு தேவையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சில அதிர்ச்சியெல்லாம் வரும் சார். இதை விட ரசனையானவனும் இருக்கிறான். தேனாம்பேட்டை சிக்னல்ல என்கிட்ட படிச்ச பையன் ஒருத்தன் இருக்கிறான். நான் கார்ல அப்படியே வர்ணா கார்ல அப்படி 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 you turn பண்ணி இப்படி வர்றேன், பார்த்துட்டான். ஐயா வணக்கம் அப்படின்னா, ஏய் கண்ணாடி இறக்கிட்டு சொன்னேன், ஏய் புருஷோத்தமா நீ தானே எயித்து பி செக்ஷன் சார், அப்படியே ஞாபகம் வச்சிருக்கீங்க சார், போங்க சார், உங்களை பிரில்லியன்ட்டே பிரில்லியன்ட் தானா. சரி சரி வாடான்னு இப்படி ஒதுக்க, எப்படிடா இருக்கிற, நல்லா இருக்கிறேன் சார். வகுப்புல அன்னைக்கு நீங்க சொன்னீங்களா அது அப்படியே நடந்து போச்சு சார் நம்ம லைஃப்ல. என்னடா சொன்ன, ஒரு நாள்ல நீ நடுத்தரில் நிப்படா நிப்படான்னு சொன்னீங்க சார், அஞ்சு வருஷமா இங்கதான் சார் நிக்கிறேன். அவன் எப்படி ரசிக்கிறான் பாத்தீங்களா? ரசனை தான் சார் வாழ்க்கையில வேணும். நம்ம என்னைக்காவது பாராட்டி இருக்கிறோமா? சாப்பாடு போடுறாங்களே, பரிமாறுறாங்களா சார்? அது பரிமாறுறதெல்லாம் மலையேறி போச்சு இப்போ.
அது வேற போயிட்டு அதெல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போச்சு, சமாச்சாரம் முடிஞ்சு போன த தலைமுறையில தான் நடந்தது அதெல்லாம். இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சீரியல் பார்க்கும்போது அன்னைக்கு அன்னைக்கு என் நண்பனே ஒருத்தன் சொன்னான், எனக்கு விளம்பரம் தான் சோறு போடுதுன்னா. பரவி விளம்பர கம்பெனி வச்சிருக்கிறாள், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு விளம்பரத்துக்கும் தான் சோறு குழம்பு தனித்தனியாக வரும். நல்ல வேளை இன்னும் நாலு விளம்பரம் சேர்த்து போட்டான்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும்னு. ஏன்னா இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. அதே இதே மாதிரி தான் ஒரு விளம்பரம் வரும்போது சீரியலை விட இன்னைக்கு அவ்வளோ இழுத்து இருக்குது சார். பெண்களை வெளியில டாஸ்மாக்கு நம்ம ஆளுங்களை இழுத்துக்குது, வீட்டுக்குள்ளே சீரியல் அவங்களை இழுத்துக்குது. இவனை கூட ஒரு பத்து குடத்துக்கு பதிலாக ரெண்டு குடம் கூட சேர்த்து ஊத்தனீங்கன்னா தெளிஞ்சிடுறான். அது தெளிவே மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப நான் வருத்தப்பட்டு தோத்து போயிட்டேன் சார். ஒரு நாள் சீரியல் என்ன வாழுதுன்னு சொல்லிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். பசிக்குது மனுஷனுக்கு தோசை உடனே கண்ணங்கரேன்னு வருது சார் தோசை. மனுஷன் தீர்மானம் என்னை விட கருப்பாக்குது எப்படின்னு. முதல் தோசை அப்படிதான் வரும்னா, அப்புறம் ரெண்டாவது தோசை அதை விட மோசமா வந்தது. என்னடா நான் உள்ள போய் பார்க்கறேன், கோவத்துல தோசை கல்ல திருப்பி போட்டு ஊத்திக்கிறா சார். இல்ல எவ்வளவு நெருக்கடி இருக்குதுன்றீங்க நீங்க. உன்னை தடுத்தாலும் அந்த அளவுக்கு இன்னைக்கு அவ்வளவு ஆர்வம் அதுல இருக்குது சார். அதனால சந்தோஷமா இருங்க சார். நீங்க எதையுமே சாதகமா பாதகமே எடுத்துக்காதீங்க. யாருக்கு சிக்கல் இல்லை, நாம நாம இருந்தாதான். தானே தாம்பரத்துல ஒருத்தனுக்கு ஆதம்பாக்கத்துல இருக்கிறவன் சவப்பெட்டி செய்டான்ட்டான். சவப்பெட்டியை அர்ஜென்ட்டா செய்டு அர்ஜென்ட்டா எடுத்துன்னு ஓடான். கட கட கடகன்னு அடிச்சான், எடுத்து வேனில் ஏற்றினான். குட்டி யானையில ஏற்றின்னு போகும்போது பல்லாவரம் தாண்டும் போது பிரேக் டவுன் ஆகி போச்சு. ஐயோ அவசரமா கேட்டான்னு சொல்லி அந்த சவப்பெட்டியை தூக்கி தலைமையில வச்சுக்கின்னு நடந்து போனான். ராத்திரி ஒன்றரை மணி ஆதம்பாக்கம் சைடில் போய்ங்கிறான். எதிரில் மப்டியில் வந்த போலீஸ் பார்த்து விட்டாரு. இவன் மடக்கனா ஏதாவது நூறு இரநூறாவது தேரும், என்னத்தையும் தூக்கி போறான்னு சொல்லிவிட்டேன். எங்கடா போறேன்னு ஒரு அதட்ட அதட்டான். இவன் புரிஞ்சுக்கினான், புதைச்ச இடத்துல புழுக்கம் தாங்க முடியல சாமி, பொட்டியோட போறேன்னா. விழுந்த போலீஸ் எழுந்திருக்கிறதுக்கு மூணு நாள் ஆச்சு. அதுக்குள்ள ஆஸ்பத்திரி செலவு முப்பதனாயிரம் ஆயிடுது. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம கிட்ட இருக்குது எல்லா திறமைகளுமே. அடுத்தவர்களுடைய திறமையை ஒருபோதும் நம்பாதீர்கள். உங்களுக்குள்ளேயே உங்களை கரையேற்றுகிற திறமையும் ஆற்றலும் குடிகொண்டிருக்க.